சென்னை மாநகர மக்களின் குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விடுத்த வேண்டுகோள் காரணமாக ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் இருந்து வினாடிக்கு 1000 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இரு மாநிலங்களுக்கு இடையேயான ஒப்பந்தத்தின்படி ஜூன் மாதத்தில் தண்ணீர் திறந்துவிடப்பட வேண்டியதில்லை என்ற போதிலும் முதலமைச்சரின் முயற்சி காரணமாக தற்போது தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை மாநகரின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் ஆந்திராவில் இருந்து பெறப்படும் கிருஷ்ணா குடிநீர் திட்டத்தின் மூலம் கிடைக்கின்ற தண்ணீர் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் சென்னை மாநகருக்கு ஆண்டொன்றுக்கு 12 TMC தண்ணீர் பெறப்பட வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின்படி 2014ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் அக்டோபர் வரையிலான காலத்திற்கு 8 TMC தண்ணீரும், ஜனவரி முதல் ஏப்ரல் வரை 4 TMC தண்ணீரும் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் 20ஆம் தேதி வரை 1.738 TMC அளவுக்கு மட்டுமே தண்ணீர் பெறப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஐந்தாவது முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு வழிவகை ஏற்பட்டவுடன் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் திரு என். சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்த போது, சென்னை மாநகரின் குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு ஆந்திர மாநிலத்தில் உள்ள கண்டலேறு அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த மாதம் 23ஆம் தேதி முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டதையொட்டி ஆந்திர முதலமைச்சர் திரு என். சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை கடந்த மாதம் 24ஆம் தேதியன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்த போது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை மாநகரின் குடிநீர் தேவைக்காக ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் இருந்து தண்ணீர் திறந்து விட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இந்த வேண்டுகோளின் காரணமாக கடந்த 1ஆம் தேதியன்று மாலை ஆந்திர மாநிலம் கண்டலேறு அணையில் இருந்து வினாடிக்கு 1000 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் தமிழக எல்லையில் ஊத்துக்கோட்டை அருகே தாமரைக்குப்பம் 0 பாயிண்டிற்கு நாளை வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு ஆந்திரா மாநிலங்களுக்கு இடையேயான ஒப்பந்தத்தின்படி ஜூன் மாதம் தண்ணீர் திறந்துவிடப்பட வேண்டியது இல்லை என்ற போதும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட முயற்சி காரணமாக தற்பொழுது தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.